ரியோ டி ஜெனிரோவில் நடைபெறும் பதினேழாவது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடி மாநாட்டு மேடைக்கு சென்றபோது அவருக்கு அன்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஐந்து நாடுகள் பயணத்தின் நான்காவது கட்டமாக பிரதமர் நரேந்திர மோடி பிரேசிலின் ரியோ டி ஜெனிரோ நகருக்கு சென்றபோது இந்திய சமூகத்தினர் பிரம்மாண்டமான வரவேற்பை அளித்தனர். ஆபரேஷன் சிந்தூர் குறித்த கலாச்சார நடன நிகழ்ச்சிகளை பிரதமர் கண்டுகளித்தார். பின்னர் இந்திய வம்சாவளியினரின் பிரதிநிதிகளுடன் பிரதமர் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து ரியோ டி ஜெனிரோவில் நடைபெறும் பதினேழாவது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடி சென்றபோது அவருக்கு அன்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஆயிரத்து இருநூறு செவிலியர்களுக்கான பணி நியமன ஆணைகளை மத்திய சுகாதார அமைச்சர் ஜே பி நட்டா இன்று வழங்கினார். தில்லியில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்டு இந்த ஆணைகளை வழங்கிய அமைச்சர், இந்தியாவின் சுகாதார கொள்கை மக்களுக்கு தரமான மருத்துவ சேவைகளை வழங்கும் வகையில் இருப்பதாக கூறினார். நாடு முழுவதும் உருவாக்கப்பட்டுள்ள சுகாதார மையங்கள் மறுபுனரமைப்பு செய்யும் வகையில் இருப்பதாகவும் ஜே பி நட்டா தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இமாச்சல பிரதேசத்தில் பருவமழை தீவிரம் மற்றும் மேகவெடிப்பு காரணமாக அம்மாநிலத்தின் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. சாலைகளில் மழைநீர் குளம் போல் தேங்கி நிற்கின்றன. நீர்நிலைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு சில இடங்களில் சாலைகள் துண்டிக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் பெரிதும் தவித்து வருகிறார்கள். குறிப்பாக மாண்டி, காங்க்ரா மற்றும் சிர்மவ் ஆகிய மாவட்டங்களில் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ள வானிலை மையம் ஒன்பது மாவட்டங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளது. கனமழை நீடிக்கும் என்பதால் பொதுமக்கள் விழிப்போடும் எச்சரிக்கையோடும் இருக்குமாறு இமாச்சல பிரதேச அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. இங்கிலாந்தின் ராயல் விமானப்படையின் எஃப் முப்பத்தி ஐந்து பி போர் விமானத்தின் பழுதை சரி செய்ய அந்நாட்டிலிருந்து தொழில்நுட்ப நிபுணர்கள் குழு திருவனந்தபுரம் சர்வதேச விமான நிலையம் வந்தடைந்தது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கடந்த ஜூன் பதினான்காம் தேதி கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ள சர்வதேச விமான நிலையத்தில் இங்கிலாந்து கடற்படைக்கு சொந்தமான எஃப் முப்பத்தி ஐந்து பி போர் விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. அந்த விமானத்தில் ஏற்பட்ட பழுதை சரி செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. இதற்காக இங்கிலாந்திலிருந்து இரண்டு மெக்கானிக்குகள், இரண்டு பைலட்டுகள் வரவழைக்கப்பட்டு விமானத்தை சரி செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் விமானத்தை பழுது நீக்கும் பணி தோல்வியில் முடிந்தது. இதனையடுத்து சுமார் இருபத்தி ஐந்து பேர் அடங்கிய நிபுணர்கள் குழுவினர் இங்கிலாந்திலிருந்து வரவழைக்கப்பட்டுள்ளனர். ஊராட்சி ஒன்றிய நிதியை வெற்று விளம்பரத்திற்காக திமுக அரசு செலவிடுகிறது என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நான்காண்டு கால ஆட்சியின் குறைகளை மூடி மறைக்க திமுக அரசு வெற்று விளம்பரங்களை செய்து வருவதாக விமர்சனம் செய்துள்ளார். அதன்படி தமிழகம் முழுவதும் உள்ள முன்னூற்று எண்பத்தி ஐந்து ஊராட்சி ஒன்றியங்கள் மற்றும் பனிரெண்டாயிரத்து அறுநூற்று இருபது ஊராட்சிகளிலும் விளம்பரங்களை வெளியிட வேண்டும் என்று தற்போது ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்களுக்கு உத்தரவிட்டிருப்பதாக எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். இந்த விளம்பரங்களுக்காக மூன்று நிறுவனங்களின் பெயரை குறிப்பிட்டு ஒப்பந்த புள்ளிகளை கோர வேண்டும் என்று ஊரக வளர்ச்சித்துறையால் வற்புறுத்தப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். கடந்த நான்காண்டு கால தோல்வியை மறைக்க பொய்யான செய்திகளை மக்களிடம் பரப்பி ஏமாற்றிவிடலாம் என்று திமுக அரசு நினைப்பதாகவும் அரசு பணத்தை வெற்று விளம்பரத்திற்காக செலவிடுவதாகவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இந்தியாவுக்கு எதிரான பர்மிங்ஹாம் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து அணி நானூற்று ஐம்பத்தி ஐந்து ரன் பின்தங்கியுள்ளது. ஐந்து போட்டிகள் கொண்ட இந்த தொடரின் இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இறுதி நாள் ஆட்டம் இந்திய நேரப்படி பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு துவங்குவதாக இருந்தது. மழை காரணமாக பாதிக்கப்பட்ட ஆட்டம் சில மணி நேர தாமதத்திற்கு பின் துவங்கியது. நான்காவது நாள் ஆட்ட நேர முடிவில் இரண்டாவது இன்னிங்ஸில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு எழுபத்தி இரண்டு ரன் எடுத்திருந்த இங்கிலாந்து அணி தொடர்ந்து விளையாடியது. உணவு இடைவேளையின் போது ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஐம்பத்தி மூன்று ரன் எடுத்திருந்தது. எனவே இங்கிலாந்து அணி நானூற்று ஐம்பத்தி ஐந்து ரன் பின்தங்கியுள்ளது. முன்னதாக இந்திய அணியின் கேப்டன் சுப்மன் கில் முதல் இன்னிங்ஸில் இருநூற்று அறுபத்தி ஒன்பது ரன், இரண்டாவது இன்னிங்ஸில் நூற்று அறுபத்தி ஓரு ரன் என மொத்தம் நானூற்று முப்பது ரன் குவித்திருந்தார். டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் அதிகபட்ச ரன் எடுத்த இரண்டாவது வீரர் என்ற பெருமையை கில் பெற்றுள்ளார். இவருக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இந்தியாவுக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் கிரஹாம் கூச் நானூற்று ஐம்பத்தி ஆறு ரன் எடுத்து சாதனை நிகழ்த்தியிருந்தார்.